தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். இலங்கைக்கு அருகே நடந்த சரக்கு கப்பல் விபத்தின் நீடித்த நச்சுத்தாக்கம் குறித்து புதிய அறிக்கை வெளியீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிகழ்ந்த எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்துக்கு பின் இலங்கை கடற்கரைகளில் நச்சுத்தன்மை கொண்ட பிளாஸ்டிக் துகள்கள் இன்னும் காணப்படுகின்றன. தன்னார்வலர்கள் பிளாஸ்டிக் துகள்களை அகற்றிக் கொண்டிருக்கின்றனர். விஞ்ஞானிகள் இந்த விபத்தின் சுற்றுச்சூழல் பாதிப்பு எதிர்பார்த்ததை விட நீடித்ததாக கூறுகின்றனர். மைக்ரோ பிளாஸ்டிக்குகள் மணலில் ஆழமாக புதைந்திருப்பதால் அவற்றை அகற்றுவது கடினமாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த விபத்துக்கு பின் கடலில் கசிந்த பிளாஸ்டிக் துகள்கள் மேலும் நச்சு சேர்த்து சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிப்பதாக புதிய ஆய்வு கூறுகிறது. விபத்துக்கு பின் பிளாஸ்டிக் துகள்கள் கடற்கரைகளை மூடி ஆமைகள், டால்பின்கள் பாதிக்கப்பட்டன. தன்னார்வலர்கள் சுத்தம் செய்ததுடன் விஞ்ஞானிகள் அதிக நச்சு உள்ளதா என ஆய்வு செய்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற ஆய்வில் விபத்தில் எரிந்த பிளாஸ்டிக் துகள்களில் ஆபத்தான உலோகங்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த துகள்கள் சுற்றுச்சூழலில் இருந்து மேலும் மாசுகளை உறிஞ்சி கடல் உயிரினங்களில் நச்சு பரவ செய்கின்றன. மீன்களில் கூட இவை காணப்பட்டுள்ளன. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிகழ்ந்த எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்துக்காக உச்சநீதிமன்றம் ஒரு பில்லியன் டாலர் இழப்பீட்டை கப்பல் நிறுவனத்திடம் வழங்க உத்தரவிட்டது. இழப்பீடு தேவையென இலங்கை அரசு சட்ட நடவடிக்கை எடுத்து வருகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் பதினாறு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து ஆறு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்றொரு ரூபாய் எழுபத்து ஒன்பது காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று எழுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து பதினாறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் எழுபத்து மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.